கதறி அழுதபடி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பிரஜன் சாண்ட்ரா அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் ஆன முதல் ப்ரோமோல விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் கண்ணை எப்ப திறக்கணும், எப்ப மூடணும் அப்படிங்கிறத சொல்றதெல்லாம் இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது, அவங்கள போய் இன்னைக்கு கேட்போமா அப்படிங்கிற ஒரு மூட்ல தான் இன்னைக்கு மனுஷன் உள்ளேயே போறாரு. இன்னைக்கு சேச்சி சாண்ட்ராவுக்கு தரமான ரோஸ்ட்டை விஜய் சேதுபதி அவர்கள் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. சேச்சி பெட்ரூம்ல இருந்துகிட்டு பிக் பாஸ் இந்த விஷயத்த மட்டும் நீங்க அட்ரஸ் பண்ணலன்னா நீங்க திறந்து வச்சிருக்கிற கண்ணை மூடிக்கிங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸையே எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கிரிட்டிசிசம் வச்சிருப்பாங்க. சேச்சி சாண்ட்ராவுக்கு அதற்கான தக்க தண்டனையும் பிக் பாஸ் கொடுத்திருப்பாரு. வழக்கமா இந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு செலக்ட் ஆகுறவங்கள ஜெயில வச்சு பூட்டுறது தான் வழக்கம். ஆனா வழக்கத்திற்கு மாறாக காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் உத்தரவு போட்டாரு. சேச்சி சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு கூட்டுறது, சமையல் பண்றது, கக்குச கழுவுறது அப்படின்னு காலையில இருந்து அவங்க வேலையை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லா நான் ஜெயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு தர்ணா பண்ணிக்கிட்டு திவ்யா கணேசுக்கு வந்து தலைவலி, அந்த பொண்ணுக்கு வந்து மாத்திரை போடுறதுக்கு பால் கொடுக்கல, அதனால வந்து நாங்க ஜெயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு அதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லா ஏர்லி மார்னிங் தான் மூணு மணிக்கு மேலதான் அவங்க வந்து சிறைக்கே போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். விக்கல்ஸ் விக்ரம் தேவிடு காத்து நின்றுகிட்டு இருந்தான். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு, டேய் நீ வந்து உன்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் மாட்டலடா, அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் நீ மாட்டிக்கிட்ட அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே அவனை பார்க்கும்போது நமக்கு பரிதாபமா தான் இருந்துச்சு. இதுல ஆம்பளை பிரஜன் வேற இவங்க ரெண்டு பேருக்கும் நின்னுகிட்டு சொம்படிச்சுக்கிட்டு வீணாவை பத்தி உன்னை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் தூக்கி சொருகிருவேன் அப்படின்லாம் ஆம்பளை பிரஜன் எல்லாம் மீறி பேசி வச்சிருந்தாரு. அப்ப இந்த இடத்துல நடக்க போறதை நம்ம தெளிவாக உற்று நோக்கி கவனிக்கணும். சாண்ட்ராவை யார் எதிர்த்து பேசினாலும், திவாகர் இவங்க ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள வந்தப்ப சாண்ட்ரா வந்து பூமர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திவாகரோட வாட்டர்மெலன் ஸ்டார் டைட்டில் வந்து பூமர் தனமா இருக்கு அப்படின்னு. அதுக்கு வந்து திவாகர் எதிர்த்து சண்டை போடுவாரு. கையை இப்படி விரல நீட்டி பேசினாரு. விரல நீட்டி பேசுற வேலைலாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளை பிரஜன் சாண்ட்ராவுக்கு ஆதரவாக திவாகரை எதிர்த்து சண்டை போடுவார். ஒவ்வொரு தடவையும் சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆம்பளை பிரஜனுக்கு க்ளோஸ் அப் வச்சாங்கன்னா முறைச்ச மணிக்கே தான் இருப்பாரு. யோ உன் பொண்டாட்டி மேல நீ வச்சிருக்கக்கூடிய பாசம் அன்பு இதெல்லாம் கரெக்டு தான், அட் the same time நீங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸா வந்திருக்கீங்க. சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனைனா அது ஃபேஸ் பண்ணட்டியா? சாண்ட்ராவும் திவ்யா கணேசும் ஜெயிலுக்கு போனா அது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட பிரச்சனை. நீ எதுக்கு உள்ள மூணாவது ஆளா போய் ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்க? கேட்டா விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட நான் தனியா தான் விளையாட வந்திருக்கேன், நேத்து ஃபுல்லா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி தான் நீ நைட்டு ஃபுல்லா விடிய விடிய கூத்தடிச்சுக்கிட்டு வியனாவை வந்து அசிங்கமா பேசிக்கிட்டு, தூக்கி சொருகிருவேன்னு பேசிக்கிட்டு, காலி பண்ணிருவேன்னு சொல்லிக்கிட்டு, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தது யாருக்காக? சாண்ட்ராவுக்காக தானே. இப்ப சொல்றேன், இதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழே ஆரம்பிக்க போகுது. உண்மை அதுதான். விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு சேச்சி சாண்ட்ராவை லெஃப்ட் ரைட் வாங்கி ரோஸ் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாக பிரஜனுக்கு அது ட்ரிகர் ஆகும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே எவனாவது ஒருத்தன் சாண்ட்ராவை எதிர்த்து பேசினாலோ எஃப்ஜே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இவங்கெல்லாம் ஒரு கேப்டனா, இவங்கெல்லாம் ஒரு ஆளா, இவங்களதான் நீங்க கேப்டனா செலக்ட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கும்போது எஃப்ஜேவை முறைச்சு பார்த்துட்டு இருப்பாரு நம்மளுடைய ஆம்பளை பிரஜனு. அப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எந்த ஒரு ஆம்பளையும் சாண்ட்ரா கிட்ட எதிர்த்து சண்டை போட்டுறக்கூடாது, சாண்ட்ராவை எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸா இருக்கக்கூடிய ஆள் தான் பிரஜன். அப்ப விஜய் சேதுபதி அவர்கள், தன்னுடைய நண்பன் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் சாண்ட்ராவை வச்சு ரோஸ் பண்ணா கண்டிப்பாக அது ட்ரிகர் ஆகும். விஜய் சேதுபதிக்கு எதிரான வார்த்தைகளை அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சேதுட்ட சொல்லிடுவேன் சேதுட்ட சொல்லிடுவேன்றதெல்லாம் போய் சேதுவை பத்தியே நான் சொல்றேன் பாரு அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்களை பற்றியே கேவலமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இந்த பிரஜன் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திவ்யாவும் சாண்ட்ராவும் ஒரு வழியா ஜெயிலுக்கு போயிருவாங்க. ஏர்லி மார்னிங் வந்து சாண்ட்ராவுக்கும் கமருதீனுக்கும் நடுவுல ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அந்த கான்வர்சேஷன் நடக்கிறப்ப ஆம்பளை பிரஜன் கூட வெளியில கமருதீனோட நிப்பாப்ல. அப்ப சாண்ட்ரா சொல்லுவாங்க, எங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய கடைசி ஆப்பர்ச்சுனிட்டி இது. வெளியில நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். எங்க ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு நாங்க படாத பாடுபட்டுட்டோம். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கூட வந்து நாங்க ரொம்ப கஷ்டம். கேரளாலலாம் வந்து இந்த நிலைமை கிடையாது. அங்கே யாரும் எதுவும் ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒண்ணு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு ஜட்ஜ் பண்றாங்க. ஒரு சொசைட்டினா இப்படிதான் இருக்கணும், வெல் செட்டில்டா பணம் காரு இது அதுன்னு இருந்தாதான் இங்க வந்து மதிப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய கடைசி ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நாங்க சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன்கிட்ட பேசுறாங்க. கமருதீன் கூட ஆமா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், இங்க அப்படி ஒரு நிலை இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவன் ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆகி பிரஜனை கட்டியெல்லாம் பிடிக்கிறான். ஏன்பா பிரஜன் சாண்ட்ரா இவ்வளோ கஷ்டத்துல உள்ள வந்திருக்கேன்னு சொல்றீங்க, சுபிக்ஷான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு எங்க இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த பொண்ணை ஸ்கூபிடு அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா கூப்பிடுறதா இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும், நாயின்னு சொல்றாங்கங்க. எப்படி நீங்க கஷ்டப்பட்டு உள்ள வந்திருக்கீங்க, அதே மாதிரிதான் அந்த பொண்ணும் கஷ்டப்பட்டு உள்ள வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்க மத்தவங்களை மதிக்காம டாமினேட்டிங்கா ஒரு கேம் ஆடுறது எந்த விதத்துல நியாயம்? உங்களுக்கு கடவுள் கடைசி வாய்ப்பை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறப்ப அதை சரியா பயன்படுத்திக்கணும். மத்தவங்களை ஹர்ட் பண்ணாம ஒரு கேம் ஆடணும். இந்த ஆம்பளை பிரஜன்லாம் நேத்து வியனாவை பார்த்து கட்டி ஏறிடுவேன் அப்படின்னு பேசுறாரு. ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் பேசக்கூடிய வார்த்தையாங்க அது. இப்படிலாம் பேசலாமா? உங்களுக்கு கடவுள் இப்ப வரைக்கும் உங்களை இந்த நிலைமைக்கு வச்சிருந்ததுக்கான காரணம் உங்களுடைய பிஹேவியர்னு வச்சுக்கலாமா? விஜய் சேதுபதி அவர்கள் இவ்வளோ உயரத்துல இருக்கிறதும், பிரஜனும் விஜய் சேதுபதியும் ஒரே நேரத்துல தான் கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஒரே சீரியல்ல ஒன்னா நடிச்சிருக்காங்க. பிரஜன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்டா வந்திருக்காரு. ஆனா அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ற அளவுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் உயர்ந்து நிக்கிறாரு. ஏன் உயர்ந்து நிக்கிறாரு அப்படின்னா, இப்ப கூட பிரச்சனை என்ன மச்சி எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கிற அவருடைய மனசுதான் விஜய் சேதுபதி அவர்களை உயரத்துல வச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க கஷ்டத்துல ரெண்டு பேரும் கடைசி ஆப்ஷனா வேற வழியே இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. ஆம்பளை பிரச்சனை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். இவ்வளவு நாளா உன் மனைவி கிட்ட யாரெல்லாம் சண்டை வலிச்சாங்களோ அவங்களெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டல. திவாகர் கை நீட்டி பேசினப்ப கை நீட்டி பேசுறவளை வச்சுக்காதன்னு சொன்னேன். விக்கல்ஸ் விக்ரம் வந்து கப்புலா நீங்க கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொன்னப்ப அவங்ககிட்ட சண்டைக்கு போனேன். எஃப்ஜே உன்னுடைய மனைவி கிட்ட எதிர்த்து பேசினவ அப்ப அப்படியே அவனை பார்த்து முறைச்ச. இவ்வளவும் பண்ண, அங்க இருக்கக்கூடிய ஆண்களை எதிர்த்து ஒரு கேம் ஆடின, உன்னுடைய மனைவிக்கு ஒரு அரணாக, பாதுகாப்பு அரணாக நீ இருந்த. ஆனா இப்ப இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் கண்ணு எப்ப மூடி இருக்கணும் எப்ப திறந்திருக்கணும் அப்படின்னு பேசுறதுக்கு நீங்க யாரு சாண்ட்ரா அப்படின்னு நிக்க வச்சு கேள்வி கேட்க போறாரு. அப்படி கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் விஜய் சேதுபதியை எதிர்த்து உன்னால ஒரு கேமை ஆடிட முடியுமா? இல்ல அப்படி ஆடிட்டு தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உன்னால இருந்துட முடியுமா? ஆம்பளை பிரஜன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் ஒரு மாதிரியும் விஜய் சேதுபதி கிட்ட ஒரு மாதிரியும் தான் நீ நடந்துக்கிற. விஜய் சேதுபதியை காக்கா பிடிச்சாதான் உன்னால பல நாட்கள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியும். பாத்துருவோம். இன்னைக்கு உன்னுடைய மனைவிய உனக்கு முன்னாடியே நிக்க வச்சு ரோஸ்ட் பண்ண போறாரு விஜய் சேதுபதி அவர்கள். அவரை நீ என்ன பண்ண போற அப்படிங்கறத நாங்க பார்க்க தானே போறோம். இந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ பிரஜன் சாண்ட்ரா ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப நாள் இருந்து ஒரு கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அவங்களுக்கு பக்க பலமாக சப்போர்ட்டா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் பிரஜன் சாண்ட்ரா அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காங்க. அவரே சப்போர்ட் பண்ணல, அவரே ரோஸ்ட் பண்றாரு அப்படிங்கிறப்ப நாங்க எவிக்ட் எல்லாம் ஆகல, நாங்க அந்த கேமும் ஆடல, நாங்க வந்து வாக் அவுட் கொடுத்துட்டு வெளியில போறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கோச்சுக்கிட்டு வாக் அவுட் கொடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, இந்த ஆம்பளை பிரஜன் மற்றும் இந்த சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருடைய கேம் பிளேயை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.